ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப் பால் ஃப்ரூட்ஸ் வச்சு ஒரு சூப்பரான டெசர்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இஃப்தாருக்கு நோன்பு திறக்கிற டைமில் கூட நீங்கள் இந்த ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு வச்சுக்கோங்க. அவ்வளோ ஒரு க்ரீமியாக டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஃபஸ்ட்டில் பால் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா திக்கான பால் எடுத்துக்கோங்க. இப்போ பால் வந்து நல்லா காயட்டும். பால் வந்து இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து கொடுத்துட்டு தேவையான அளவு சீனி சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு பால் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு வந்து சீனி வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை லிட்டர் பால் சேர்த்துருக்கேன். ஒரு கப் சீனி சேர்த்துருக்கேன். இப்போ சீனியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். கடைகளில் ஈஸியாகவே கஸ்டர்ட் ஃப்ரூட் வந்து கிடைக்கும். நம்மளுக்கு நிறைய ஃப்ளேவர் இருக்குது. வெண்ணிலா, ஃப்ரூட்ஸ், அப்புறம் இன்னும் நிறைய ஃப்ளேவர்ஸில் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு நம்ம சீனி சேர்த்துருந்தோம் இல்லையா, திரும்பவும் ஒருக்க நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கரைச்ச வந்து இந்த கஸ்டர்ட் பவுடரை வந்து அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் நீங்கள் கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். இந்த டைம் தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்ததுக்கப்புறமா பால் வந்து திக்காக ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா திக்காக வர்றது வந்து உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பால் முன்னை விட இப்போ நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். நம்ம கஸ்டர்ட் பவுடர் சேர்த்ததுக்கப்புறமா பால் வந்து சீக்கிரமாகவே இந்த மாதிரி கெட்டியாக ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கலந்து கொடுத்துட்டே இருங்க. நல்லா திக்காயிடுச்சு. இந்த டைமில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இப்போ நல்லா சூடாக ஆறணும். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இதை ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஒரு மணி நேரம் எடுத்துட்டிங்கன்னா நல்லா சில்லுன்னு ரெடி ஆயிரும். இப்போ நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்ததுக்கப்புறமா இன்னுமே ரொம்ப கெட்டியாக இருக்குது. இப்போது நம்மளுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான எல்லா ஃப்ரூட்ஸுமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து வாழைப்பழம், மாதுளை, ஆப்பிள், கருப்பு திராட்சை இதெல்லாம் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பவுலில் வந்து நம்ம கட் பண்ண ஃப்ரூட்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ் பிடிக்குதோ நீங்கள் எல்லாமே சேர்த்துக்கலாம். அன்னாச்சி பழம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பவுலில் சே பால் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே நம்ம அதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட எடுத்து சாப்பிட்லாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டில் ரெடி பண்ண அந்த பால் மிக்ஸை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா சில்லுன்னு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரூட்ஸோடு சேர்த்துட்டு நம்ம அப்படியே சாப்பிட வேண்டியதான். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த பால் மிக்ஸ் வந்து நம்ம இப்போ சேர்த்துடலாம்.
மேலே கொஞ்சமாக முந்திரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும்போது அங்கங்கே வாயில் கடிப்படும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான ஃப்ரூட் கஸ்டர்ட் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த கஸ்டர்டில் நிறைய ஃப்ளேவர் இருக்குது. உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ நீங்கள் அந்த ஃப்ளேவரில் வாங்கி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்துட்டு நம்ம இதை ஒரு பவுலில் சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் நோன்பு திறக்க டைமில் இந்த மாதிரி சில்லுன்னு இப்படி ஒரு டெசர்ட் ரெசிபியை கண்டிப்பாக மறக்காமல் செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு சில குழந்தைங்க பால் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அப்போ வந்து இந்த கஸ்டர்ட் பவுடரில் நிறைய ஃப்ளேவர் இருக்குது. அவங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ பார்த்து நீங்கள் அந்த மாதிரி பாலில் கலந்துட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டு ஃப்ரூட்ஸோடு சேர்த்து செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சி போயிடும், விரும்பி சாப்பிட்ருவாங்க. இந்த கஸ்டர்ட் ஃப்ரூட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஃப்ரூட் கஸ்டர்ட் ரெசிபி செய்கிறதுக்கு குறைஞ்சது பதினஞ்சு நிமிஷம் போதும் நம்மளுக்கு, டக்குன்னு செஞ்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிற டைம் இல்லாமல் நம்மளுக்கு பதினஞ்சு நிமிஷத்தில் பால் காய்ச்சி ஆற வச்சிட்டோம் அப்படின்னா பிடிச்ச ஃப்ரூட்ஸை கட் பண்ணி சேர்த்துட்டோன்னா அழகான கஸ்டர்ட் ஃப்ரூட் வந்து ரெடி ஆகிடும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இதுன்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.